நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது mooligai vasiya mai சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், பலர் இருக்கக்கூடிய சபையில் நீங்கள் சொல்லக்கூடிய வார்த்தையை மட்டுமே சரி என்று அனைவரும் ஒப்புக்கொண்டு உங்களுடைய சொல் பேச்சுக்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? ஒரு சில இடங்களில் பஞ்சாயத்து போன்ற விவகாரங்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள், ரியல் எஸ்டேட் business செய்யக்கூடிய நபர்கள், இது போன்ற நபர்களுக்கு தாங்கள் சொல்வதை பிறர் கேட்டு நடப்பதால் நல்ல பெயரும் பலனும் உண்டாகும். அவ்வாறு உங்களுடைய சொல் பேச்சுக்கு பிறர் கட்டுப்பட்டு நடக்க என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது mooligai vasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். வெள்ளிக்கிழமையன்று வரக்கூடிய பௌர்ணமி தினத்தில் நன்னாரி மூலிகைக்கு காலை நேரத்தில் காப்பு கட்டி சுத்தமான பசும்பால் கொண்டு சர்க்கரை பொங்கல் செய்து படையலிட்டு தூபதீபம் கொடுத்து இந்த மூலிகைக்கு உண்டான மூலிகை சாப நிவர்த்தி மந்திரமான சீலி சீலி சினை மோகி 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 என்கின்ற இந்த மந்திரத்தை 108 முறை மனம் சஞ்சலப்படாமலும் தெளிவான முறையிலும் சொல்லிவிட்டு காப்பு கட்டிய நன்னாரி மூலிகை எலுமிச்சை கனி மட்டும் பலி கொடுத்து ஆணிவேர் அறாமல் இந்த மூலிகையை முழு செடியாக பிடுங்கி எடுத்து வர வேண்டும். எடுத்து வந்த இந்த மூலிகையை அன்றைய தினமே ஏதாவது பஞ்சாயத்து அல்லது பிற நபர்கள் இருக்கக்கூடிய சபையில் பேச வேண்டிய சூழ்நிலையாக இருந்தால் புதிதாக காப்பு கட்டி எடுத்து வந்த இந்த நன்னாரி மூலிகையை மிளகாய் மற்றும் பிற மசாலா பொருட்கள் அரைக்காமல் இருக்கக்கூடிய தனியான ஒரு அம்மியில் லேசாக பன்னீர் விட்டு நன்றாக அரைத்து அதனை ஒரு சிறு உருண்டை அளவிற்கு உங்களுடைய உச்சந்தலையில் வைத்து கொண்டால் போதும். நீங்கள் சென்று பேசக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய அல்லது சபையில் இருக்கக்கூடிய அனைத்து நபர்களும் உங்களுக்கு மோகனமாகி நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை ஏற்றுக்கொண்டு ஆமோதிப்பார்கள். எந்த விதமான எதிர்ப்பு குரலும் வராது. பெரிய பெரிய பஞ்சாயத்துகள் பேசுவதற்கும் நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் உங்களுடைய கருத்துக்களை ஆணித்தரமாக சொல்வதற்கும் இதை பயன்படுத்தலாம். ரியல் எஸ்டேட் தொழில் செய்பவர்களுக்கு இதை பயன்படுத்தும் பொழுது நல்ல வாக்கு வன்மை ஏற்பட்டு உங்களிடம் இருக்கக்கூடிய இடத்தினை எதிரில் இருக்கும் நபர்கள் மோகனமாகி நல்ல விலைக்கு கிரயம் செய்து கொள்வார்கள். இதே மூலிகையை அன்றைய தினம் பயன்படுத்த முடியாமல் போனால் ஒரு மஞ்சள் துணியில் பத்திரப்படுத்தி வைத்திருந்து தேவைப்படும் பொழுது லேசாக பன்னீர் விட்டு மந்திரத்தை கூறி அரைத்து தலையில் வைத்துக்கொண்டு நீங்கள் செல்லும் பொழுது உங்களுடைய வாக்கு வன்மைக்கு பிறர் கட்டுப்பட்டு நடப்பார்கள். சபை மோகனம் என்கின்ற விஷயமும் உங்களுக்கு சாத்தியப்படும். இதை செய்து பார்க்க வாய்ப்புள்ள நபர்கள் செய்து பார்த்து பலன் பெறுங்கள். இந்த mooligai mai தேவைப்படும் நபர்கள் நமது காணொலியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.